ஹாய், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, இது திருச்சி சாரதாஸ் கடைக்கு வந்தோம். இதான் தீபாவளி வர ஆரம்பிச்சிருச்சுல்ல, புடவையெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் எங்கள் ஃப்ரெண்டுங்களோட அப்படியே வேடிக்கை பார்க்க வந்தேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. பேன்சி புடவை பார்க்காம பட்டு புடவை எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இந்த புடவையெல்லாம் பாருங்கள், 9000, 10,000 எல்லாமே. இதெல்லாம் பட்டு பிரிவுக்குள்ளே உள்ள புடவைங்க. பார்க்குறக்கே அழகாக இருக்குல்ல. 15,000, 14,000, 12,000 இது எல்லாமே பட்டு புடவைங்க. இது எல்லாமே இந்த காட்டன் புடவை கூட சேர்ந்தது. தீபாவளி தான் வருது இல்லை, போய் என்னென்ன ஒவ்வொரு கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு நாங்கள் சும்மா அப்படி பார்க்க போனோம். பார்க்க பார்க்க எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் 600 ரூபாய். ஆனால் பார்க்க பார்க்க நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே பேன்சி. இது 3750 ரூபா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் கலராக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரி எல்லாமே பேன்சி மாடல். ஆனால் இது கொஞ்சம் புடவை எல்லாம் நல்லா வெயிட்டாக இருக்கும். இந்த கலர் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த புடவை பிடிச்சிருந்துச்சு. இது வந்து 950, 1000 ரூபாய் இந்த மாதிரி ரேட்டு. நல்ல லைட் ரோஸ் கலரில் ப்ளூ பார்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு புடவையும் எடுத்து உடனே பில் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு இது.
10 நாளைக்கு ஒரு தடவை நாங்கள்லாம் போய் போய் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு தான் வருவோம். இது எல்லாமே 950, 1050 எல்லாமே கலர் கலராக கலர் கலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ யார் சாதாரணமாக பூனம் புடவை எடுக்கிறா? எல்லாம் இந்த பட்டு புடவைங்களா தான் எடுக்கிறாங்க. இந்த புடவை தான் அந்த பொண்ணு எடுத்திருக்குது. எல்லாமே கலர் கலராக கலர் கலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இதுலயே 2 புடவை அவங்க எடுத்துட்டாங்க. இந்த பிஸ்தா பச்சையும் எடுத்தாங்க. எல்லாமே 950 ரூபா. இது 1050. அதுக்கப்புறம் சாதாரணமாக பேன்சி பட்டு மாதிரி நல்லா சாஃப்ட் சில்க் மாதிரி நிறைய புடவை பார்த்தோம். சாரதாஸில் முன்னாளைக்கு இப்போ கொஞ்சம் நல்லா போட்டிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. இப்போ யார் சாதாரண புடவை எடுக்கிறது? எல்லாம் இந்த பட்டு மாதிரி தான் எடுக்கிறாங்க. எங்கே வெளியில் போனாலும் இந்த மாதிரி சேலையே கட்டிக்கலான்னு. இந்த புடவை இது சூப்பராக இருக்கும். 1050, இது 950. இந்த புடவையும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை பார்த்த உடனே பில் போட்டாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க அந்த கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. அதை எடுத்து தோளில் வச்சு வச்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. கட்டிட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்கும். லைட் ரோஸ் பச்சை பார்டரு, ஜாக்கெட்டு பச்சை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை உடனே எடுத்துட்டோம். இந்த புடவையும் உடனே எடுத்துட்டு இது ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரில இது கொஞ்சம் கலர் வேற. ஃப்ரெண்டுகளோட போய் தீபாவளிக்காக அவங்க இப்போவே எடுத்துட்டாங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சும்மா வேடிக்கை பார்க்க போய் 4 புடவை செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. தீபாவளி கலெக்ஷன் சாரதாஸில் கொஞ்சம் நல்லா இருக்கு. இது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதையும் எடுத்து உடனே பில் போட்டாச்சு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாரும் ஒன்றா கட்டிக்கலான்னு கலர் வேற வேற எல்லாம் ஒன்று போல் நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எல்லாம் சாஃப்டாக தான் இருக்கும். இது 1090. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்க பார்க்க எல்லாம் நல்லா தான் இருக்கும். சரி, நம்ம அடுத்த வாரம் போய் இன்னும் வேற புடவை பார்க்கலான்னு நாங்களும் எடுத்த புடவை 4 புடவைக்கு பில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாய்.